இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் ரெஸ்டாரண்ட் மாதிரி mushroom gravy எப்படி செய்வோம், mushroom gravy எப்படி செய்வோம்னு பார்ப்போம். இந்த மாதிரி மஷ்ரூமை நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி காம்பை மட்டும் லேசாக இப்படி சுத்தம் பண்ணிவிட்டு இப்படி வெட்டிக்கிடுவோம். ரெண்டாக அல்லது நாலாக இப்படி வெட்டிக்கிடுவோம். மஷ்ரூம் இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு தண்ணியில் போட்டுருவோம். தண்ணியில் போட்டு இதை கொஞ்சம் மஞ்சள் போட்டு கழுவணும். இந்த மாதிரி மஞ்சள் போட்டு கழுவிட்டு வரோம். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு, இந்த மாதிரி மஷ்ரூம் நல்லா கழுவிட்டு இதில் மெரினேட் பண்ணி வைப்போம். மஞ்சள், காஷ்மீர் சில்லி பவுட்ரு, லேசாக உப்பு, இதெல்லாம் குழம்புக்காண்டி எடுத்தது. மஷ்ரூம் கிரேவிக்காண்டி எடுத்தது. இதிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன் நான். கொஞ்சம் மல்லித்தூள், சீரகத்தூள் போட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் அல்ல பட்டர் போட்டு கொஞ்சம் இதை மெரினேட் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு மெரினேட் பண்ணி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் சமைக்கிற வரைக்கும், மீதி எல்லாம் நம்ம ரெடி ஆக்கிற வரைக்கும். இங்கே மசாலா வந்து காஷ்மீர் சில்லி, தனியா பவுடரு, ஜீரா பவுடரு, டர்மரிக் பவுடரு, உப்பு. இங்கே வந்து தக்காளியை நம்ம அரைக்க போகிறோம். 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அரைச்சி வைக்க போகிறேன். இது வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு வந்து அரைச்சி பேஸ்ட் எடுக்க போகிறோம். அப்புறம் நம்ம கிரேவிக்குள்ளே போடுறக்காண்டி இந்த மாதிரி ஸ்மூத் மசாலா, ஒரு அரை வெங்காயம், பல்லாரி வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, இது கூட சேர்த்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்து அரைக்க போகிறோம். முந்திரி பருப்பு இப்போ இதே மிக்சியில் தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி அரைச்சாச்சு. இப்போ வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, ஒரு அரை வெங்காயம் இது போய் அரைச்சிட்டு வர போகிறேன். இதுவும் அரைச்சாச்சு, எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வானொலி சூடாக இருக்குது, எண்ணெய் ஊற்றுவோம்.
தாளிக்கிறதுக்கு சாய் ஜீரா, சாதாரண ஜீரா, எலாச்சி, அதாவது ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஒரு பட்டை வத்தல், பிரிஞ்சி இலை போடணும். ஒரு பிரிஞ்சி இலை கிழிச்சு போடுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுருவோம், பச்சை மிளகாயம் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருந்தேன், அதை போட்டுருவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேக நேரம் ஆகும். வெங்காயத்தை கொஞ்சம் மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ மூடி எடுத்துட்டு நம்ம உப்பு எடுத்து வச்சுருக்கோம்லே, இதிலேருந்தே கொஞ்சம் உப்பு போடுவோம். நல்லா வதங்கிடும். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும். இப்போ அநேகமாக வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி ஆட் பண்ணுறோம். இப்போ இது கொஞ்சம் வதங்கின பின்னாடி தக்காளி அரைச்சின தக்காளியை இப்போ ஊற்றுறோம். ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கு. ஏன்னா தக்காளி ஊற்றாமல் மஷ்ரூம் டேஸ்ட்டு வராது, நல்லா வராது. இப்போது சீரக பவுடர், மல்லி பவுட்ரு இதெல்லாம் நான் வீட்டிலையே பவுடர் பண்ணது தான். லேசாக சிம்மில் வச்சு வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதான் காஷ்மீர் சில்லி பவுடர் வாங்கினது. உப்பு மஞ்சள் எல்லாம் இங்கே போட்டுருவோம். இப்போது அந்த மிக்சியை அரைச்சி கழுவுன தண்ணியை ஊற்றிடுறோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிருச்சு. எண்ணெய் பிரிய போகுது, நல்லா எண்ணெய் பிரிய போகுது. இதுக்கு ஊடால நான் 2-3 தடவை திறந்து திறந்து நல்லா கிண்டி விட்டு கிளறி விட்டுருக்கேன். அப்படித்தான் கிளறி விடணும். விட்டு நம்ம தண்ணியை பார்த்துட்டே இருக்கணும், எவ்வளோ தண்ணி குறையுது அப்படின்ட்டு. அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. இந்த பாருங்கள், அடி பிடிக்க ஸ்டேஜில் வந்துருச்சு. இப்போ இதை விட்டால் இதை அடி பிடிச்சிரும். அதுக்காண்டி பார்த்துட்டே நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். 2-3 தடவை கிளறி விட்டுருக்கேன். இப்போ மஷ்ரூமாக நம்ம மெரினேட் பண்ண மஷ்ரூமாக போட்டுருவோம். பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுறப்ப சூப்பரான கலர் வரும். வச்சுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருப்போம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இதில் ஒரு நிமிஷம் மூடி வச்சுருப்போம், குக் ஆகட்டும் கொஞ்சம். இப்போ கொஞ்சம் வெந்நி ஊற்றுவோம். நல்லா ஓடி வேகட்டும்.
இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. நான் சிம்மில் வச்சுருந்தேன் கொஞ்சம் நேரம், நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பருப்பு ஊற்றிடுறோம். இப்போ நம்ம சர்விங் பவுலில் எடுத்துருவோம். ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி வச்சு கார்னிஷ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம mushroom restaurant style mushroom gravy ready. நான் இதை ரொட்டி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். ரொட்டி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். எது கூட வேணாலும் சோறு, சப்பாத்தி, எந்த சாதம் இருந்தாலும் நம்ம சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.